வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் ஈரோடு சிட்டிக்குள்ளேயே நடக்கிற கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மணிகண்டன் அவர்கள் வாங்கி கொடுத்த மாடுகளோட விலை நிலவரத்தையும், யார் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த ஊருக்கு போகுது, என்ன விலைக்கு பேசி என்ன விலைக்கு முடித்தாங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிகண்டன் அவர்களோட அலைபேசி எண் வந்து அப்படியே வீடியோவில் எண்டில் கொடுத்துர்லாம். தேவைப்படுற நண்பர்கள் அவரோட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட மாடுகளை வாங்கிக்கிங்க நண்பர்களே. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் ஒரு 4 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 11-12 மணி மட்டும் நடைபெறும். மாடுகள் வரத்தை பொறுத்து முடியிற நேரம் வந்து மாறுபடும். வாங்க பதிவுக்கு போவோம்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் அக்கா வந்து ஒரு மாடு வாங்கியிருக்காங்க. நல்லா ஜெய்ஜாண்டிக்கான அருமையான HF மாடு, பார்க்குறது நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மணிகண்டன் தான் வாங்கி கொடுத்துருக்காரு. என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க என்ன ஏதுன்னு கேட்டுடலாம். அப்படியே வந்து அக்கா எப்படி ஒரு இன்ட்ரோ கேட்டுடலாம், என்ன ரீசனுக்கு வாங்கியிருக்காங்க, நாங்கள் இதுதான் மாடு புதுசாக வாங்கியிருக்கேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அக்கா வணக்கம். அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க. எங்கேருந்து வர்றீங்க, உங்க பேரு?
கரூர் மாவட்டம் குளித்தலையில இருந்து வரேன். என் பேர் சுதா.
சுதா.
ஏற்கனவே வந்து நாங்கள் கோழி பண்ணை வச்சிருக்கோம். இப்போ மாடு வந்து வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு ஆசையில ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல எடுத்துருக்கோம்.
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் மாடு வாங்கியிருக்கீங்க.
நான் ஒரு யூடியூப்ல மணிகண்டன் அண்ணா அவரோட வீடியோலாம் பார்த்தேன். அது பிடிச்சிருந்துச்சு. சரி நம்மளும் மாடு வளர்க்கலாம், ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்கேன்.
சரி சரிங்க. இப்போ வந்து இருக்கிறதுல பெரிய சைஸ்ல வாங்கியிருக்கீங்க. இது வந்து என்ன ரேட்டு சொன்னாங்க, அவர் என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்தாரு உங்களுக்கு?
இது பியூர் HF original அப்படின்னு சொன்னாரு.
சரிங்க.
அது எனக்கு வந்து பட்ஜெட் நான் சொன்னேன். அந்த பட்ஜெட்ல எனக்கு பண்ணி கொடுத்தாரு. 1.40 சொன்னாங்க. 40 சொன்னாங்க.
1.40, அதாவது விற்பனை விலை.
மாட்டோட விலை மாட்டுக்கு சொந்தக்காரர் வந்து 1.40 சொன்னாரு. அது வந்து எனக்கு 1.15க்கு பண்ணி வாங்கி கொடுத்தாரு.
1.15க்கு வாங்கி கொடுத்துருக்கிறாரு.
15க்கு விலை குறைச்சி எனக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்ல வாங்கி கொடுத்தாரு.
சரி சரிங்க. இப்போ இந்த மாடு என்ன சினையா இருக்குங்களா?
ஆமாண்ணா, இன்னும் ஒரு 2 வாரத்துல கண்ணு.
நிறை மாத சினை மாடு.
ஆமா, முதலீட்டு
இப்போ இது வந்து பால் ஆவரேஜா எவ்வளவு கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஒரு 25 வரும்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கறவைக்கு 25, 20 to 25 வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்துல எல்லாம் எப்படி இன்னும் அதிகம் வரும் நம்ம பார்க்கறது ஃபீல்டு மேனேஜ்மெண்ட் பண்றது இருக்கு.
சரிங்க. இன்னும் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. சரிங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன்னு, நீங்க மாடு வளர்த்துற அளவுக்கு சௌகரியம் வந்து உங்க வீட்டுல இருக்கா?
இல்ல, எல்லா சௌகரியமும் ரெடி பண்ணிட்டு தான் வந்துருக்கோம்.
ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்கீங்க.
நான் ஷெட்டு போட்டாச்சு.
சரி சரிங்க.
ஃபர்ஸ்ட் மாடு வாங்கியிருக்கேன், எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு கண்டினியூவா தொடர்ச்சியா வாங்கிக்கலாம் அண்ணாக்கு.
சரிங்க. இப்போ இந்த மாடு வந்து விலை முடிச்சு வாங்கிட்டீங்க. இதுக்கு என்னென்ன மாதிரி ஃபீடு கொடுக்கணும், எந்தெந்த டைம்ல கொடுக்கணும், அதெல்லாம் டீட்டெயில் சொன்னாருங்களா?
எல்லாமே சொன்னாரு.
ஆ
ஃபோன் பண்ணி கேட்டோம். ஃபோன்லயே எல்லா தகவலும் பொறுமையா சொன்னார். எல்லாமே அவரு பேசுனதும் அவர் சொன்ன விவரமும் எல்லாமே டீட்டெயிலா பிடிச்சிருந்தது.
சரிங்க. சரிங்க.
அதனாலதான் அவரே வந்து வேற யாரையுமே கான்டாக்ட் பண்ணல, அவரே கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ
பொறுமையாவே எனக்கு பார்த்து ஒரு ஒரு 1.5 மணி நேரம் சந்தை ஃபுல்லா எல்லா மாடும் பார்த்து எனக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் மாடு வளர்க்க போறேன், அதனால எனக்கு ஏற்றபடி நல்லா சாதுவான மாடாகவும் நல்ல ஒரு ப்ரீடு ஒரிஜினல் ப்ரீடாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு செலெக்ஷன் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு.
சரிங்க. ம். சரி சரிங்க.
நல்லா இருக்கு, சாட்டிஸ்ஃபைட்.
சர்டிஃபிகேஷன் இருக்கு. சரிங்க. இது வந்து இப்போ கண்ணு போட்டுனா எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிறது தெரியுங்களா உங்களுக்கு?
எல்லாமே கேட்டு வச்சிருக்கேன். அண்ணா வந்து எப்ப வேணாலும் எது வேணாலும் கேட்கலாம், நான் பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
எப்போ கூப்பிட்டாலும் டவுட் கிளியர் பண்றேன்னு இருக்காரு.
எப்ப கேட்டாலும் அவர் எப்ப கால் பண்ணாலும் எடுக்கிறாரு.
ம்.
அவர்கிட்ட எப்ப கேட்டாலும் பதிலும் சொல்லுவாரு. நம்ம சந்தேகத்தை கேட்டு நம்ம பண்ணிக்கலாம்.
சரிங்க. சரி ஓகேக்கா. இதுக்கு வந்து கொண்டு போனோன்னே என்னென்ன பண்ணுவீங்க? இங்கிருந்து வெயில்ல கொண்டு போவீங்க. குளித்தலை குறைஞ்ச ஒரு 150 கிலோமீட்டர் வருங்களா இங்கிருந்து? அங்க கொண்டு வர மட்டும் மாடு டயர்ட் ஆகாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் சொல்லியிருக்காருங்களா?
எல்லாமே சொல்லியிருக்காருன்னா போன உடனே தண்ணி வைக்கணும், அதுல என்னென்னலாம் கலந்து வைக்கணும், எப்ப காலையில எப்ப வைக்கணும், மதியம் ஈவினிங்ல என்ன டைம்ல வைக்கணும், எல்லாமே சொல்லியிருக்காரு.
ஆ. ம். ஆ.
அதுக்கு மேல சந்தேகம்னா நாங்க கால் பண்ணி
சரிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் மாடு வாங்கியிருக்கீங்க. இது போக வந்து இப்போ மாடு ரேட் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? நீங்க எதிர்பார்த்த விலையில முடிச்சிருக்காரு.
ரேட்டு ஓகே தான். பிரீடு நல்ல ப்ரீடா இருக்குது, ஒரிஜினல் ப்ரீடு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
சரிங்க.
அதனால விலையும் ஓகே தான் நினைக்கிறேன்.
ஆ. இப்போ அடுத்து மாடு வாங்குற ஐடியா இருந்ததுன்னா அண்ணங்கிட்ட வருவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா அவர்கிட்ட தான்.
அவர்கிட்ட தான் எடுப்பீங்க. சரி சரிங்க. இப்போ இந்த மாடு வந்து நேரா குளித்தலை தான் போக போகுது.
குளத்துல இல்லைன்னா பக்கத்துல பண்ண இருக்கு, மயிலம்பட்டியில தான்.
மயிலம்பட்டி, அதாவது குளித்தலை ஏரியால மயிலம்பட்டிங்கிற இடத்துல.
விரகம்பட்டிங்கிற இடத்துல பக்கத்துல மயிலம்பட்டி ஏரியா இருக்கு.
சரி சரிங்க.
கரூர் டிஸ்ட்ரிக்ட் தான் எல்லாமே. கரூர்
கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் சேரும். சரி, இங்கிருந்து போறதுக்கு டிரான்ஸ்போர்ட் அமௌண்ட் எல்லாம் எத்தனை என்ன ஏதுன்னு அவர் ஏற்பாடு பண்ணி தந்தாரா?
இல்ல, அது என்ன பேசல, எல்லாமே வந்து நம்மளுக்கு ஃபேவரா பண்ணி கொடுக்குறேன்.
எல்லாமே பண்ணி தரேன் இருக்காரு. சரி ஓகே. இந்த மாட்டுக்கு வந்து என்ன அமௌண்ட் கொடுத்துருக்கீங்க கமிஷன்? தரகு
அவர் இன்னும் பத்தி
பேசிக்கா 500 ரூபா வாங்கிட்டு இருக்கிறாரு.
அவ்வளவுதான் வாங்குறாரா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லாரும் 5000 கேட்பாங்க அப்படின்னு.
சரி சரிங்க.
ஒரு மாட்டுக்கு 500 தானோட ரொம்ப சந்தோஷம். அது பரவாயில்ல, இவ்வளவு தூரம் நம்மளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளவு விளக்கம் கொடுத்து வாங்குறாங்க.
ரொம்ப சந்தோஷம். சரி ஓகே, பரவாயில்ல. சரி ஓகே. நீங்க வாங்கின இந்த ஒரு மாடு வந்து விரைவில் வந்து பெருகி பல மாடுகளா மாறி பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பா வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்கக்கா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.